உறுதியான வேண்டுதல். நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன் என்றான். ஆதியாகமம் 32:26. 20 வருடங்களுக்கு முன்னால் யாக்கோபு ஏசாவை ஏமாற்றியதற்காக இப்போது ஏசாவின் கையினால் அவனும் அவனது குடும்பமும் கொடுமையை அனுபவிக்க நேரிடுமோ என்று யோசித்து ஏசாவின் எல்லையை நெருங்கும்போது யாக்கோபு பயந்து நடுங்கினான். இந்த நெருக்கடியான சூழலில் ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாயிருக்கிறவரே, உம் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பிப்போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கின்ற கர்த்தாவே என்று உறுதியாய் முன்வைத்தார் யாக்கோபு. யாக்கோபின் உறுதியான வேண்டுதல் நமக்கு உதிர்க்கும் உண்மைகள். முதலாவதாக தேவனுக்குரிய கனத்தை கொடுத்தான். ஆபிரகாமின் ஈசாக்கின் தேவனே. இரண்டாவதாக பணிவு. தேவரீர் காண்பித்த தயவுக்கு நான் பாத்திரன் அல்ல. மூன்றாவதாக தன்னுடைய நிலைமையை தேவனிடத்தில் தெரிவித்தான். கோலும் கையுமாய் சென்ற அவன். 4. அடைந்த ஆசீர்வாதத்தை சொல்கின்றார். இவ்விரண்டு பரிவாரங்கள் உள்ளவனானேன். 5. தன் இயலாமையை கூறினான். ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், பயந்திருக்கின்றேன் என்று கூறினார். 6. உடன்படிக்கையை வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்துகின்றான். கடற்கரை மணலைப் போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே. நம் வாழ்விலும் எல்லா சூழலிலும் உன்னதரை உறுதியாய் பற்றி கொண்டால் உயர்வு உறுதி என்பதற்கு இந்த யாக்கோபு உதாரணம் அன்றோ? ஜெபம். உடனிருக்கும் ஆண்டவரே, உள்ளம் உடைந்திடும் நிலையிலான நெருக்கங்களில் உறுதியான வேண்டுதல் செய்து முன்னேற துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.